அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி சம்பந்தப்பட்ட தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். அதேமாதிரி ஜேஇஇன்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோங்க. நம்ம ஜேஇஇ எக்ஸாம்ஸ் மற்றும் ஜோசா கவுன்சிலிங் மற்றும் சிசாப் கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட தகவல்களை கொடுத்துட்டு வரோம். இப்போ JEE mains two thousand twenty ஃபைவோட session டூவோட ரிசல்ட்டுங்கிறது வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செஷன் ஒன் எழுதியிருந்தாலும் சரி, செஷன் டூ மட்டும் எழுதியிருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஸ்கோர் கார்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பர்சன்டைலையும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேங்கையும் செக் பண்ணிக்கலாம். இனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்தாச்சு, ஸ்கோர் கார்டு வந்தாச்சு, இனி பர்சன்டைல் தேவைப்படாது. உங்களுக்கு இனிமேல் தேவைப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா RANK மட்டும் தான் தேவைப்படும். உங் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய சிஆர்எல்னு சொல்லக்கூடிய காமன் RANK லிஸ்ட் மற்றும் உங்களோட பர்டிகுலர் கம்யூனிட்டி, நீங்கள் வந்து இடபிள்யூஎஸ்ஆக இருக்கலாம், ஓபிசிஎன்சிஎலாக இருக்கலாம், எஸ்சியாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், உங்களுடைய கம்யூனிட்டி RANK, இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இனி வந்து பேசும். ஸோ இதுக்கு மேலே வந்து பர்சன்டேஜில் வச்சுட்டு நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம், ரேங்கை பற்றி மட்டும் யோசிங்க. இப்போ நிறைய பேர் இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேல் காமனாக கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இப்போ வந்து நாங்கள் எங்களோட பையன் எழுதியிருக்கிறாப்புல இல்லை என்னோட பொண்ணு எழுதியிருக்கிறாரு, என்ன நாங்கள் எங்கள் பொண்ணோ பையனோ வாங்கியிருக்கக்கூடிய ரேங்க்குக்கு என்ன மாதிரியான கல்லூரிகளில் சீட்டு கிடைக்கும்? அவங்க பர்டிகுலராக ஃபஸ்ட்டு கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா என்ஐடியில் சீட்டு கிடைக்குமா? அப்படி என்ஐடியில் சீட்டு கிடைக்கணும்னா என்ன RANK வாங்கினா, அதாவது நீங்கள் வந்து கடைசி என்ஐடியோட கடைசி சீட்டை கூட சொல்லுங்கள், இந்த RANK வாங்கினா நம்ம வந்து என்ஐடிக்கு வெயிட் பண்ணலாம், இல்லைன்னா இந்த RANK வாங்கலைன்னா என்ஐடிக்கு வந்து யோசிக்கவே வேண்டாம், நம்ம அடுத்த கட்ட வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த RANK வாங்கினா கடைசி என்ஐடியோட கடைசி சீட்டு கிடைக்கும், இந்த RANK கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ஐடியை மறந்துடுங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ என்ன RANK வாங்கியிருந்தால் நம்மளுக்கு சீட்டு கிடைக்குங்கிறத சொல்ல போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து மொத்தம் முப்பத்தி ஒரு என்ஐடி ப்ளஸ் ஒரு ஐஐஇஎஸ்டி, மொத்தம் முப்பத்தி ரெண்டு என்ஐடின்னு கூட வச்சுக்கோங்க. இந்த முப்பத்தி ரெண்டு என்ஐடியில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது என்ன ரேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா open category rank. So open category ரேங்க்ல இதில் வந்து நான் ஹோம் ஸ்டேட் கன்சிடர் பண்ணவே கிடையாது. நான் ஓப்பன் ஸ்டேட் மட்டும், அதாவது அதர் ஸ்டேட் கோட்டாவை மட்டும் தான் கன்சிடர் பண்ணி சொல்ல போகிறேன். ஏன்னா ஹோம் ஸ்டேட் கோட்டாங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடும், அதை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட் கோட்டாவில் நம்மளுக்கு பார்த்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் open category students, open category ஸ்டூடெண்ட்ஸில் உங்களுடைய ரேங்க்குங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னா கடைசி என்ஐடியில் கடைசி சீட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிற இந்த RANK இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது வந்து போன வருஷத்தோட தகவல்கள் வச்சு சொல்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். பெரும்பாலானவங்க எல்லாமே வந்து ஜோசா கவுன்சிலிங்கோட ரிஸ் ஃபைனல் கன்சாலிடேட்டட் ரிசல்ட்ஸ் வச்சு பற்றி ரிசல்ட்ஸ் வச்சு மட்டும்தான் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஜோசா கவுன்சிலிங் மட்டும் கன்சிடர் பண்ணக்கூடாது. JoSAA counselling plus CSAB counselling ரெண்டோட விஷயங்களை வச்சு சொல்லணும். நான் வந்து இங்கே சொல்கிற உங்களுக்கு விஷயங்கிறது, நான் கடந்த வருஷத்தோட ஜோசா கவுன்சிலிங்கோட ரிசல்ட்ஸும் வச்சுருக்கேன், ப்ளஸ் சிசாப் கவுன்சிலிங்கோட ரிசல்ட்ஸும் வச்சுருக்கேன், ரெண்டையும் வச்சு சொல்கிறேன். அப்போ கடந்த வருஷம் ஜோசா ப்ளஸ் சிசாப் ரெண்டோட ரிசல்ட்ஸ், ரெண்டு கவுன்சிலிங்கோட ரிசல்ட்ஸ் வச்சு பார்க்குறப்ப நீங்கள் வந்து ஓப்பன் கேட்டகரி, ஓப்பன் கேட்டகரினா ஜென்ரல் கேட்டகரியில் வந்து போன வருஷம் கடைசி என்ஐடியான கடைசி என்ஐடி கடைசி சீட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிற இந்த ரேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் என்ன கல்லூரியில் சீட்டு கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா என்ஐடி மணிப்பூரில் வந்து சீட்டு கிடச்சிருக்கு. என்ன டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்கிற டிபார்ட்மெண்ட் வந்து கிடச்சிருக்கு. இது ஜென்ரல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஐடி மணிப்பூரில் சிவில் இன்ஜினியரிங் என்ன ரேங்க்குக்கு கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிற ரேங்க்குக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. அடுத்து ஓப்பன் கேட்டகரி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ் ரேங்கிங். ஸோ இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடைசியாக என்ன RANK வாங்கினவங்களுக்கு சீட்டு கிடைச்சது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு இதை பொறுத்த வரைக்கும் இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் நம்மளுக்கு வந்து என்ன ரேங்க்குக்கு சீட்டு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற இந்த ரேங்க்குக்கு வந்து நம்மளுக்கு வந்து சீட்டு கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருஷத்தோட க்ளோசிங் கடைசி RANK வந்து இடபிள்யூஎஸ்க்கு என்ன கல்லூரியிலன்னு பார்த்தீங்கன்னா அதே என்ஐடி மணிப்பூர் ப்ளஸ் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சேம் சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து சீட்டு கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து ஓபிசி என்சிஎல். ஸோ அடுத்து ஓபிசி என்சிஎல் பொறுத்த வரைக்கும் க என்ன RANK வாங்கினா கடந்த வருஷம் கடைசியாக சீட்டு கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடுவோம். ஸோ ஓபிசி என்சிஎல் பொறுத்த வரைக்கும் கடைசியாக போன வருஷம் எந்த ரேங்க்குக்கு சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற ரேங்க்குக்கு வந்து போன வருஷம் சீட்டு கிடச்சிருக்கு. ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துக்கோங்க, இதுக்கு கீழே வரது எல்லாமே ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம். இந்த ஒரே ஒரு சீட்டு மட்டும் தான் என்ன போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் போச்சு. அதுவும் என்ன கல்லூரியிலன்னு பார்த்தீங்கன்னா என்ஐடி திருச்சியில் வந்து சிவில் இன்ஜினியரிங் கிடைச்சது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் இருக்குலே நம்பர் ஒன் என்ஐடி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி என்ஐடி தான், அப்போ அங்கே போய் கடைசி சீட்டு கிடைக்குமான்னு கேட்டால் அதில் தான் நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிசாப் கவுன்சிலிங்கோட ரிசல்ட்ஸை யாருமே கன்சிடர் பண்ணுறதில்ல. சிசாப் கவுன்சிலிங்கில் சீட்டுங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு சில க்ரைட்டீரியாஸில் சீட்டு நிறையா சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு கிடைச்ச ஒரு சீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓபிசி என்சிஎலோட ரேங்கிங் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுக்கு வந்து கம்யூனிட்டி RANK இது வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்குது, சீட்டுங்கிறது கிடைச்சதுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரி. எஸ்சி கேட்டகரியில் நம்மளுக்கு வந்து என்ன ரேங்க்குக்கு வந்து சீட்டு கிடச்சிது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறுங்கிற ரேங்க்குக்கு வந்து கடைசி என்ஐடியில் வந்து நம்மளுக்கு வந்து சீட்டுங்கிறது கிடச்சிருக்கு. என்ன என்ஐடியில் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ஐடி ஜலந்தர். என்ன டிபார்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் வந்து நமக்கு வந்து சீட்டு கிடச்சிருக்கு. அடுத்து எஸ்டி கேட்டகரி. ஸோ எஸ்டி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேங்க்குக்கு கடைசி சீட்டு நம்மளுக்கு வந்து கிடச்சிது அப்படின்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற ரேங்க்கு கிடச்சிருக்கு. எந்த என்ஐடிலையும் பார்த்தீங்கன்னா என்ஐடி அகர்த்தலா ப்ளஸ் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டேட்டா, அதாவது என்ன RANK வாங்கினா கடந்த வருஷம் எந்த RANK வரைக்கும் வாங்கினவங்களுக்கு நம்மளுக்கு முப்பத்தி ஒரு என்ஐடி ப்ளஸ் ஒரு ஐஐஇஎஸ்டி அதையும் சேர்த்து நம்ம முப்பத்தி ரெண்டு என்ஐடின்னு தான் சொல்லுவோம். ஸோ முப்பத்தி ரெண்டு என்ஐடிலையும் சேர்றதுக்கு இதுதான் வந்து கடைசி RANK. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓபிசி என்சிஎல்ல அந்த ஒரு ரேங்க்குங்கிறது நம்மளுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு சீட்டு கிடச்சிருக்குங்க போன வருஷம். ஆனால் வந்து அதிகபட்சம் அதுலேயுமே நம்மளால் வந்து என்ன உறுதியாக சொல்ல முடியும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லக்கில் கூட கிடைச்சதா கூட நீங்கள் வச்சுக்கலாம், ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரேங்க்குங்கிறது. ஆனால் ஒரிஜினலாக நம்ம கன்சிடர் பண்ணோம்னா எந்த ரேங்கை நம்ம கன்சிடர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேங்கை தான் கன்சிடர் பண்ணணும். ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்போதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. என்ன கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து I I E S T Sibpur metallurgy and materials engineering அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டை தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியும். என்ஐடி திருச்சி சிவில் இன்ஜினியரிங்கிறது அது ஒரு லக்கில் கிடைச்ச ஒரு சீட்டுங்க, சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த வருஷம் J E E mains two thousand twenty five எழுதியிருக்கவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க்கெல்லாம் வாங்கினவங்க என்ஐடிக்கு வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன்ஸான ட்ரிபிள் ஐடிக்கு போகலாம். ஸோ ட்ரிபிள் ஐடியில் என்ன RANK வாங்கினா என்ன சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கொடுக்குற போகிறோம். இது மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸாக J E E mains two thousand twenty five மற்றும் அது ரிலேட்டடான ஜோசா கவுன்சிலிங், சிசாப் கவுன்சிலிங், அதுபோக தாசா கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணுங்கிற அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.